Hi friends, welcome to my channel. நம்ம வந்து ஃபார்மை விசிட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அதனால சரி இன்றைக்கி ஒரு விசிட் போகலாம் அப்படின்னு போயிருக்கோம். நம்ம பார்த்திங்கன்னா என்னென்ன கோழி ரகங்கள் வளர்க்குறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கின்னி கோழி, வான் கோழி, நாட்டுக்கோழி மாதிரியே பார்த்திங்கன்னா கிராஸ் கோழி இருக்கு இல்லைங்களா, அதுவுமே வளர்க்குறோம். ஒரிஜினல் நாட்டுக்கோழியும் நம்மக்கிட்ட இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா கருங்கோழிகள் அதுவும் கொஞ்சம் இருக்குது. ஆனால் அது அந்தளவுக்கு இப்போதைக்கு விற்கிற ஸ்டேஜ்னு பார்த்திங்கன்னா கின்னி கோழி, வான் கோழியுமே இன்னும் வளரலைங்க. கின்னி கோழி விற்கிற அளவுக்கு இருக்குது. வாத்து இருக்குங்க. வாத்தும் இப்போ விற்கிற ஸ்டேஜ் ஒரு 1.5 கிலோவுக்கு மேலே இருக்கும், அந்த ஸ்டேஜில் இருக்குது. நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வீக்கு 2 வீக்கு அதுக்கப்புறமா விற்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நாட்டுக்கோழிகள் நம்ம இப்போ தான் வெளியே பிடிச்சிட்டு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த கிராஸ் கோழியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாள் குஞ்சாக வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அது நல்லா வளர்ந்துக்கிட்டுருக்கு. நாட்டுக்கோழிகள் பார்த்திங்கன்னா சின்ன கோழிகள் எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க, கிடைக்கிறதும் இல்லை. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா மலை சைடு போய் நம்ம பிடிச்சிட்டு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இது வந்து முட்டை வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கோழி 2 கோழிகள் முட்டை வைக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த நாட்டுக்கோழி மட்டும் தனியாக வளர்க்குறோம். மீதியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே கூண்டில் தான் போட்டு வளர்க்குறோம். அது பிரச்சனை இல்லாதனால. நம்ம வெளியில் வந்து சின்ன கோழியெல்லாம் வாங்கி ஒரிஜினல் நாட்டுக்கோழி கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கிடைக்கிறதில்ல. தெரிஞ்சவங்க கொடுக்குறாங்க, முட்டையாக கொடுக்குறாங்க சில இடத்துல. அதெல்லாம் ஒரிஜினலாக நமக்கு தெரியாது. ஆனால் கோழிகளை பார்த்தா தெரிஞ்சிடும், ஒரிஜினல் நாட்டுக்கோழிக்கும் கிராஸ் கோழிக்கும் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிடும். அதனால் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு நாள் குஞ்சுகள்லாம் வாங்கி வளர்க்கும் போது அது கிராஸ் கோழி மட்டும்தான். ஏன்னா இது 2-3 பேட்ச் நான் வளர்த்து பார்த்துட்டேன். எல்லாமே கிராஸ் கோழி தான். ஒரிஜினல் வந்து நமக்கு ஒரு நாள் குஞ்சுகளாக கிடைக்கிறதில்ல. இது மாதிரி தனியாக மலை சைடு போயிட்டு 1 கிலோ 3/4 கிலோ அந்த ரேஞ்சில் தான் வந்து கொடுக்குறாங்க. அது மாதிரி வளர்ப்புக்குன்னு சொன்னால் ஓரளவுக்கு கம்மியாக கொடுக்குறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.